கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போவார்கள். தேவனுடைய அன்பிலே இருக்கும் பொழுது அவருடைய புதுபலன் நமக்கு கிடைக்கிறது. முதல்ல அவருடைய அன்பு நமக்கு கிருபையெல்லாம் கிடைத்தவுடன் என்ன கிடைக்கிறதுனா, அவர் நமக்கு இளைப்பாறுதலை கொடுத்து அவர் எப்பொழுதும் நமக்கு சோர்வு இல்லாத ஆக்குவார். நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் உங்களுக்கு ஒரு மன கஷ்டம் இல்லாமல் எந்த வேலை செய்தாலும் உங்களுக்கு ஒரு உற்சாகத்தோடு செய்யக்கூடிய ஒரு பலனை அவர் கொடுக்கிறார். அவர் நீங்கள் நடந்து போனாலும் அவர் உங்களுக்கு சோர்வில்லாத ஒரு அன்பு, ஒரு தைரியத்தை கொடுக்கிறார். ஏனென்றால் அவர் உள்ளுக்குள்ளே இருக்கும் பொழுது நீங்கள் எங்கே சென்றாலும் மனமகிழ்ச்சியோடு செல்கிறீர்கள். மனதிலே மகிழ்ச்சி இருக்கும் பொழுது நீங்கள் எந்த வேலை செய்தாலும் எந்த ஒரு காரியம் செய்தாலும் உங்களுக்கு ஒரு ஒரு இதே அதாவது ஒரு மனதில் ஒரு கஷ்டங்களே இல்லாமல் அளவுக்கு உங்களை அவர் வைத்திருக்கிறார். அந்த அளவுக்கு உங்களை அவர் அந்த மாதிரி ஒரு பலத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார் என்று அவர் வாக்கு பண்ணுகிறார். இந்த மாதிரி ஒரு பலனை நான் உனக்கு தருவேன். இந்த மாதிரி ஒரு வார்த்தை, கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து அந்த அந்த எப்படி அந்த கழுகுகள் தன் உயர்ந்த நிலையில் நின்று மிக மிக உயர்ந்த இதில் நின்று அது பறந்து எப்படி அது அப்படியே நின்று ஒரு பிளேன் எப்படி பறக்கிறது போல இருக்கிறது போல உங்களுடைய வாழ்க்கையும் கீழல்லாமல் மேலாக வைக்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் எங்கு சென்றாலும் சோர்வடையாமல் வைக்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். இளைப்பாறுதல் இளைப்படைதலைகளையும் அவர் உங்களுக்கு தந்திருக்கிறார். இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு வார்த்தைகளை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வார்த்தைகளை பற்றி கொள்ளுங்கள். இந்த மாதிரி வார்த்தைகளை எனக்கு தேவன் என்னோடு கூட இருக்கிறார். கழுகுகள் செட்டைகளை அடிக்கிற போல் அடி செட்டைகளைப் போல அடித்து எழும்புவர்கள் என்னோடு எழும்ப வைக்கிற கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். நான் ஓடினாலும் இளைப்படைய மாட்டேன். அந்த மாதிரி ஒரு கர்த்தர் எனக்கு பலத்தை கொடுத்திருக்கிறார். நடந்தாலும் நான் சோர்வடைய மாட்டேன். இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த மாதிரி ஒரு வார்த்தை நீங்கள் தினமும் அதை பற்றி கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட ஒரு தேவன் என்னோடு கூட இருக்கிறாரா அப்படின்னு நீங்கள் ஒவ்வொரு நாளும் இதை நினைக்கும் பொழுதுதான் நீங்கள் உங்களுடைய மனதில் அது உள்ளே கொண்டு வந்து கொண்டு வந்து அதை நிரப்ப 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 தான் உங்களுடைய மனம் இன்னும் லகுவாகி இந்த மாதிரி காரியத்தில் நீங்கள் ஈடுபட்டு கர்த்தருக்கு மகிமையை கொண்டு வருகிற ஒரு பாக்கியத்தை நீங்கள் உருவாகுவீர்கள். ஆகையால் இந்த மாதிரி வார்த்தையை பற்றிக்கொள்ளுங்கள், தினமும் கேளுங்கள். இந்த மாதிரி அந்த தலைப்பில் கேட்டுக்கொள்ளும்போது உங்களுடைய மனமும் உங்களுடைய வாழ்க்கையும் இன்னும் அதிகமான வாழ்க்கையை, நல்ல ஒரு வாழ்க்கையை கொண்டு வருகிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.